குடும்பம் நடத்துற வீட்டில் வந்து பொண்ணா இவன் ஒரு விஐபி ஆம் வேலை பட்டதாரி சார் கிரிக்கெட் ஸ்கோர் தெரியுமா தெரியும் அசாருதீன் ஐம்பது ஜடேஜா முன்னூத்தி ஐம்பது அஜய் சர்மா நூத்தி ஐம்பது இவ்வளவு கோடி அடிச்சாங்களா கையிட்டு கூப்பிடுற படத்துக்கே வர்றேன் ஏன்பா இந்த வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்த ரொம்ப முக்கியம் போய் உட்கார் ஏண்டா மத்தமாம் சீட்ல உட்காந்து படம் பாத்துக்கிட்டு இருக்கான் நான் மட்டும் பீரோவில் உட்காந்து படம் பார்க்கணுமா உனக்கு எவ்வளவு ஏகத்தாலும் வேலை இல்லாதவனா உனக்கு அவ்வளவு இழிச்சு பாத்திரமா போச்சா இல்ல சார் பீரோன்னா பி வரிசையில மூணாவது சீட்ல உட்காருங்க சார் ஓ சாரி உள்ள உள்ள சவுண்ட்ல ஓ சவுண்ட் கேட்கலப்பா டிடிஎஸ் போல இருக்கு சைட்ல இருந்தெல்லாம் சவுண்ட் வருது படம் பார்க்க வந்தீங்களா இல்ல பைல்ஸ் ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறேன் எங்க வேலை பாக்குறீங்க மதுரையில் கலெக்டரா இருக்கிறேன்

படையப்பா படத்துல பாளையத்தம்மன் சீன் எல்லாம் வருது கிராபிக்ஸ் மாத்திட்டாங்களா பாளையத்தமன் தான் ஓடிட்டு இருக்கு சும்மா இல்லையா வெளியே படையப்பா போஸ்டர் பாத்துட்டு உள்ள வந்தேன் யோ அது ரெகுலர் ஷோ அது நூன் ஷோ பகல் காட்சியா ஆத்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடிட்டாலே அவதான்டா ஆத்தாடா உன்ன பார்க்கும் போதே டவுட் ஆனே போடந்தையை குடுத்துட்டு போங்க எதுக்கு அந்த போர்டில் என்ன எதுக்கு படிச்சு பாருங்க உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம் உண்டியல விழுந்த எதுவுமே அம்பாளுக்கு தான் சொந்தம் உண்டியல வந்த இந்த குழந்தையை அம்பாளுக்கு தான் சொந்தம் ஐடியா

ராம்கி திவ்யா உன்னி குழந்த உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன் மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன் என்னையா சார் வேணாங்கிறீங்க நானும் இனி அம்மன் குழந்தைதான் முத்து மாதிரி இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாறிக்கு இடம் கிடையாது சாமி இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்கயா கேட்டு போறான் நீ விழுந்தேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா

வாடா கண்ணு வாடா ராஜா ஓடியா ஓடியா வா வா தாத்தா கேட்ட வாடா கண்ணு தாத்தா பாரு பழத்தை உரிக்கிறேன் இத நீ சாப்பிடு இல்ல நான் சாப்பிடுவேன் நல்ல பிள்ளை பாத்தியாமா எப்படித்தாமா சாப்பிடாத குழந்தைகளை டீல் பண்ணணும் சரிங்க பாத்தியாரா குக்கிராமத்துல ஒரு குழந்தை விஞ்ஞானி குழந்தைய எப்படி டீல் பண்ணுங்கிற விதத்தை

எனக்கு <Overlap/> ஐயையோ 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 ஐயையோ

ஜூனியர் பாலையா ஜூனியர் வீடன் இருக்கும் போது ஜூனியர் ஆத்தா இருக்க கூடாதா இனிமே ஆத்தாவோட நகைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட ஆடைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட படையில எனக்கு படையுங்க இது ஆத்தா உத்தரவு அப்படின்னா ஆத்தாவுக்கு செய்யற பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் உனக்கும் உண்டா இது பிசு பிசு ஆக்கிடுவாங்க போல இருக்குது இது விண்டர் சீசன் ரொம்ப குளிரும் சமர் ரவனா ட்ரை பண்ணு இந்த ஊர்ல ஒரு விசேஷம் என்ன சில பக்தர்கள் நேர்ந்துகிட்டு ஆத்தாவுக்கு கபாலத்துல இருந்து கால் கட்டவர்கள் வரைக்கும் இந்த மிளகாய நல்லா அரைச்சு உடம்பு பூரா பூசி விடுவாங்க

இந்த படமா இந்த படத்துல அஞ்சாவது ரீல ஒரு பிட்டும் எட்டாவது ரீல ஒரு பிட்டும் சேர்த்திருப்பியடா இது உங்களுக்கு எப்படி தெரியும் அதை நான் திருட்டு விஷயத்துல ஏற்கனவே பாத்துட்டேன் ஆத்தா இதுக்கு முந்தின கெட்டப்பல பாத்தண்டா டே குறைந்த பட்ஜெட்ல தாண்டா படம் எடுக்க சொன்னாங்க குறைந்த துணியில படம் எடுக்க சொல்லலடா இந்த கம்பெனி உங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன் இது என்ன பெரிய கிழக்கிந்திய கம்பெனியா ஆத்தா பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு அதுல என்ன நூறு கப்பலா ஓடிக்கிட்டு இருக்கு இதோ பாருடா ஆத்தா பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாதுடா அம்சமான படங்களை எடுத்து கொடுத்தா தான் மக்களும் வரவேற்பு கொடுப்பாங்க ஓடும் அம்சமான படம் எடுத்தா என் வாழ்க்கை தம்சம் ஆயிடும் நீ தொழில மாத்திய ஜூனியர் ஆத்தா வேற தொழில் எனக்கு தெரியாது நீங்களே ஒரு தொழில சொல்லுங்க நீ நல்லா ஓடுவியா ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி ஓட்ட பதினத்துல நான் தான் முதல் மாணவன் அப்படின்னா நீ ஒரு சிட் பண்ட் ஆரம்பி எதுக்கு எனி டைம் ஓட வேண்டியது இருக்கும் இந்தா

பாப்பா குழந்தைசாமி என்ன விஷயம் என் குழந்தைக்கு முடி காது குத்துணுங்க அவ்வளவு முடிய வெளியே இறக்கிக்க எனக்கு காது இவன் இதானே இந்த கோயில் சம்பிரதாயம் உங்களுக்கு அதெல்லாம் முடியாது நீ முடிய இறக்கிறதா இருந்தா சலூனுக்கு குத்துறா போடா நல்ல நகைச்சுவையா தான் பேசுறீங்க ஆத்தாவுடைய நகையை மாட்டிக்கிட்டீங்க ஆத்தாவுடைய படையில ஏத்துக்கிட்டீங்க காது மத்த அங்க குத்தணுமா இங்கதான் குத்துவோம் தர்மகர்த்தா இந்த ஒரு ரூல மட்டும் ரிலாக்ஸ் ஆத்தா அங்க பாருங்க முண்டா நாள்ல இருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு கியூல இன்ச்சு இன்ச்சா நடந்து வராங்க

Hahaha <laughs>

ஜோதிகா ஐயா பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து போடு என்ன இது எல்லா சீட்டை எடுத்து போட்டு உங்க சீட் இல்லீங்க சாதாரண கிழிச்சிட்டு அது இல்லங்கிற உங்க சீட்டு கிழிய போதுன்னு கிழி சொல்லுது

போதும் போதும் அப்பா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆடி கடைச்சு போயிட்டீங்க அக்காவை கூப்பிட்டு உங்களுக்கு கஞ்சி காய்ச்சி மனித கோயா அப்பாஜி அர்ஜென்டா ஒரு விஷயம் பேசணும் உள்ளவாஜி

என்ன பண்ணுவா நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தா இந்த பச்சை வாழை மரம் பத்தி எறிய இந்தியன் கேர்ள்ஸ் எல்லாம் அப்படி வாழ மரத்தை பத்த வைக்க ஆரம்பிச்சிட்டா இந்தியன் கேர்ஸ்ஸே முட்டு போயிடுவானே பக்கத்து பாதில நிச்சுட்டு பச்சை மரம் பச்சிக்கிட்டே இருந்துச்சு இவதான் நான் நினைச்ச பத்தி நீ டூ தௌசண்ட் என்ன கொதிக்கிற கஞ்சில கையை விட்டு கலக்குறா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சிருக்காளே நாம அந்த ஆவி கிட்ட தப்பிக்கணும்னா இந்த பத்தினி கழுத்துல தாலி கட்டுறதா ஒரே வழி ஸ்டேட்டா போய் கேட்டா நம்ம மூஞ்சி கொத்துக்க மாட்டா நைட்டோட நைட்டா திருட்டு தாலி கட்டிடுவோம் சவுண்ட் ஸ்லீப்பிங் நாங்களே அது இதான் போல இருக்கு எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி தாலியை கட்டிடுவோம் சாரி டியர் வேற வழி இல்லை

ரகசியமா <laughs> நடந்து <laughs> <laughs> என் கர்ப்பு கரசியே என் கலியுகை கண்ணியே போலாம் எனக்கு மாதாஜி பிதாஜி குருஜி இவங்கள விட உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் புருஷன்ஜி நீ சொல்லாத ஒரே ஜி சிவாஜி தான் அதுக்கு முன்னாடி சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது இல்ல என்ன ஃபார்மாலிட்டிஸ் பால் சாப்பிடணும் பழம் சாப்பிடணும் ஸ்வீட் சாப்பிடணும் என்னம்மா உடிப்பு ஹோட்டலுக்கு வந்த மாதிரி ஒன்னொன்னு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு வேணாமா எனக்கு வேணுமே நீ வேணா போய் சாப்பிடு போயா போயா நான் அந்த பாலை இங்கிருந்து அப்படியே சாப்பிடுவேன் எப்படி எப்படி என்னடி இது நாகாஸ் ட்ராவா இங்கிருந்து ஊரியற நான் 200 வருஷமா இப்படிதானே தான சாப்பிட்டுக்கிட்டேன் 200 வா நான் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் இருக்கும் ஐயோ கூட்டு குடும்பம் ஒா தற்கொலை பண்ணிக்கிட்டோம் இப்ப பேய் குடும்பமா ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கும் பொண்டாட்டி பேயா வருவான்னு பார்த்தா எனக்கு பேய பொண்டாட்டியா வந்துட்டாலே அம்மா பேயம்மா தெரியாம கழுத்த தாலி நீ அந்த தாலியை கட்டி கொடுத்துட்டா நான் அதை எடுத்துக்கிட்டு துபாய்க்குச்சு இல்ல துபாய்க்கு போயிடுறமா ஏண்டா வருவ தாலி கட்டுவ துபாய்க்கு போயிடுவியா மரியாதையா என் கூட குடும்பம் நடத்து இல்ல பந்தாடிடுவேன் மாவனே இனிமே ஒழுங்கா இருப்பியா உயிரோட இருந்தா ஒழுங்கா இருப்பமா ஆயோ ஜூனியர் ஆத்தானு ஒரு டைட்டில வச்சுக்கிட்டு ஆத்தாவோட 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 நகை சாப்பாடுன்னு வாழ்க்கை இருந்தாரு எல்லாமே ரிவர்ஸ் போச்சு இப்படி காது மூக்கு மூஞ்சவே சென்டர் மாதிரி ஆக்கி இதுக்கு குத்துறேன் போகும்போதே கேட்டியா வாக்கிங் போய்கிட்ட ஆவேஷமா இருக்கா என்ன இருக்கு ஆத்தா வெய்ய வாக்கிங் போறாங்களா அவங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு தோணுச்சாயா இல்லையே எனக்கே தோணலையா நான் உன்கிட்ட கூட கேட்டனா கேட்டு கொடுக்கறது நன்கூட கேட்காம கொடுக்கறது பக்தியின் அடிப்படை ஐயோ இப்ப நான் கூட வச்சுக்கணும் சரி ஓகே கூட வச்சுக்கிறேன் ஆனா ஒண்ணு இந்த காது குத்துறைய மூக்கு குத்துற டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது ஆமா பிடிக்கலையா குத்தல நீங்க கொடையை பிடிச்சுக்கிட்டா எல்லாத்தையும் நிப்பாட்டிடுறோம் கொடை எங்கப்பா கொண்டா கொண்டா அங்க பாருங்க ஆ பா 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 பம்பு ஆத்தா ரம்பு என்பதற்கு பம்பு என்று சொல்லிரேங்களே ஆத்தா சொல்றதே சரி பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்பு என்று சொல்லுகிறார் ஆமா இவர் வலம்புரி ஜானி இவர் சாலவன் பாப்பையா மரண பயத்துல கால் போயிடுச்சுடா ஆத்தாவுக்கு அம்பாளுக்கு அம்பர்லா வந்துடுச்சு ஆத்தாவு கொடை வந்துடுச்சு ஆத்தாவுக்கு ஜுரமே வந்துரும் போல இருக்குடா ஏண்டா கொடைய கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்ப கொண்டு வந்துருக்கீங்களா நீ யாரு ஆத்தா உனக்கு என்ன கொடை நாகம் அதெல்லாம் மா இந்த கண்டுபிடிக்கு முன்னாடி ஆத்தா வச்சிருந்தது பாரம்பரியத்தை மாத்தக்கூடாதுன்னு தக்காறு மக்கா பண்ணிட்டாரு அதெல்லாம் முடியாது ஆத்தா உத்தரவு இந்த குடை எனக்கு வேண்டாம் ஏன் வருத்தப்படுது தெரியுமே

நாகேஸ்வரி உனக்கு தான் ஏகப்பட்ட ஃபிக்ஸட் இருக்கே கரண்ட் அக்கௌண்ட் தான் இதுல இருந்து ஆத்திர அவசரத்துக்கு கொஞ்சம் அமௌண்ட் ஏன் அக்கௌண்ட்ல டெபாசிட் படிக்கிறேன் டப்பா எடுத்துக்காதே அத்தா நீ ரியலா இல்ல ரியலா ஏனப்பா அப்படி கேக்குற? அது இல்லடா. எந்த ஆங்கிளில இருந்து பார்த்தாலும் மீனா, ரம்யா, கிருஷ்ணன் யார் சாய்லும் தெரிய மாட்டேங்குதே. நீயும் என்ன மாதிரி டூப்ளிகேட்டா? நான் போலி அம்மன் இல்லை. காளியம்மன். ஓ ஐ அம் sorry. ஆமா நீ ஜூனியரா தா

அம்மா என்றால் மம்மி அப்பா என்றால் டம்மி தஞ்சம் என்பது நீ கொடுப்பது லஞ்சம் என்பது நாங்கள் கொடுப்பது ஆசிரியர்கள் கேட்பது குரு தட்சணை கேட்பது வரதட்சணை கூட்டமா இருப்பது காலியா இருப்பது புக் ஷாப் சட்டசபையில் நடப்பது சாவை தருவது சிந்தித்தால் வருவது மேட்டர் சீருடலை கெடுப்பது குவார்டர் எல்லோருக்கும் முடிந்தது ஆயில் பாத் என்றுமே முடியாதது தினத்தனி சிந்து பாத் கப்பல் ஓட்டிய தமிழன் வாவூசி கப்பல் தமிழன் மாபோசி பெண்கள் விரும்புவது காஞ்சிபுரம் பனாரஸ் பெண்கள் விரும்பாதது கணவனின் காலிபரஸ் விதவை என்பவள் விதியின் சிரிப்பு அதை மாற்ற வேண்டியது மனிதனின் பொறுப்பு மன்னனின் ஆயுதம் வாழும் கேடயமும் மாமியாரின் ஆயுதம் கேசடுப்பும் தீக்குச்சியும் தண்டி யாத்திரையில் உப்பு காய்ச்சினாங்கோ தண்டையார் பேட்டையில் சாராயம் காய்ச்சினாங்கோ பக்தா சபாஷ் சரியான பதிலளித்தாய் நீதான் சொல்ற இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கேன் இதே மாதிரி தான் பதில் சொன்னேன் எவனாவது வேலை போட்டு கொடுத்தானா அதான் ஆகி போய் அம்மன் குழந்தை கெட்டப்பில் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டு நான் கோயிலில் இடம் கொடுத்தால் அதற்காக என் உண்டியலில் கை வைப்பதா என்ன ஆத்தா பண்றது இவனுக்கு காதை குத்துறானுங்க மூக்க குத்துறானுங்க பாம்ப கொண்டாந்து தலையில வைக்கலாம் அலையிறானுங்க நாளைக்கு சிங்கக்குட்டி வேற வாங்க போறானுங்களாம் அதனாலதான் எப்படியாவது எஸ்கே பாய் வெளியே போய் சொந்தமா தொழில் தொடங்கலாம் ஐடியா பண்ணேன் நீ தான் எனக்கு எந்த மூலதனமும் கொடுக்கலையே அதனால தொழில் மூலதனத்துக்காக ஓ மூலஸ்தானத்திலே கொஞ்சம் கை வச்சிட்டேன் உனக்கு நான் மூலதனம் தரவில்லை எங்க கொடுத்துருக்கா பத்து விரல்

இருந்தனா ஒரு அப்பாவி பொண்ண கொன்னதுக்கு எனக்கு இந்த தண்டனை தண்டனைக்கு கீழே மாதிரி தான் இருக்கு அப்ப நீ நெஜமாலுமே ஆவிதான் ஏன் நீங்க ஆவியா நீங்க இப்பதாமா செத்து சுட சுட பறக்க ஆவியா வந்துட்டேன் ஆவியா இருந்தனா ஒரு மனுஷனை இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணினேன் இப்போ ஆவிக்கு ஆவி சரியா போச்சு அப்பாஜி தம்பிஜி ஆவி கிட்டப்புல மாறிடுங்க நாம நம்ம லோகத்துக்கு போயிடலாம் ஹேமா நாம இந்த பூலோகத்துக்கு பயமா டாடா